பீகார் கணக்கு இதானா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்து பா.ஜ.க தான் S I R-ல குளறுபடி செய்யுதுன்னு திமுக, காங்கிரஸ் மாதிரியான எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. அது உண்மைதான்ங்குற மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அது என்னான்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியை தகுதியேற்பு நாளாக வச்சு பீகாரில் நடந்த S I R வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தால் அதை வச்சு தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கலாம்னு அறிவிச்சிருக்காங்க. இது மூலமாக என்ன தெரிய வருது? பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் தமிழ்நாட்டு voters list-ல சேர்க்க பிளான் பண்ணுதா தேர்தல் ஆணையம்னு ஒரு சந்தேகம் வருது. குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடுன்னு கொங்கு பகுதியில் தான் லட்சக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் குடும்பத்தோடு இருக்காங்க. அவங்கள எல்லாம் தமிழ்நாட்டு voters list-ல சேர்க்கத்தான் இந்த திட்டமானு ஒரு கேள்வி வருதுல. அதனால தான் இந்த S I R-ஐ திமுகவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாதுகாப்பு கவசமாக நிற்கிற செந்தில் பாலாஜியும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஓட்டுரிமை நம் அடிப்படை உரிமை. விழிப்போட இருங்க மக்களே.